Dmk MLA Karunanidhi மகன் வீட்டில் வேலை செய்து வந்த பட்டியலின இளம் பெண்ணுக்கு சூடு வைத்து டார்ச்சர் செய்யப்பட்டதாக பாதிக்கப்பட்ட பெண்ணின் தாய் கண்ணீர் மல்க பகீர் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இந்த விவகாரத்தில் நடந்தது என்ன? பாதிக்கப்பட்டவர்கள் சொன்ன பரபரப்பு தகவல்களை விரிவாக காணலாம்.
ஏதாவது ஒன்று நான் பேச போனால் இந்த மாதிரி உங்கள் உங்கள் அம்மாவை கொலை பண்ணிடுவேன், உங்கள் அம்மா உங்கள் தம்பி ஸ்கூல் போகும்போது பஸ்ஸு லாரி ஏற்றி கொன்னுடுவேன், உங்கள் வீட்டை எரிச்சிடுவேன். ஒரு வாரத்தை நான் ஊரில் பெரிய மனுஷன்ட்ட சொன்னால் எம்எல்ஏ வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி உங்கள் வீட்டே இல்லாத ஆக்கிடுவாங்க.
பன்னெண்டாவது முடிச்சிட்டுமா, பன்னெண்டாவது முடிச்சிட்டேன், நான் போய் ரெண்டு மாதத்துக்கு வேலை செய்கிறேம்மா, அவங்களே நான் இப்போ வேலை செஞ்சுக்கிட்டே நான் படிச்சுக்கிறேன், காசு காசு வரும் அப்படின்னு சொல்லி நம்பி தான்மா அனுப்புனேன் சார். நான் நம்பி தான் அனுப்புனேன். ஆனால் இந்தமாரி சூடு வச்சு சிசுறால கையெல்லாம் கட் பண்ணி அந்த நகத்தில் கீச்சி சூடு வச்சு கண்ணில் வந்து கரண்டியால் அடித்து என் பிள்ளைய ரெண்டு நேரமாக ஆக்கிட்டாங்க சார்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை திருக்கழுங்குன்றம் பகுதியைச் சேர்ந்த பதினெட்டு வயது இளம்பெண் ஒருவர் குடும்ப வறுமை காரணமாக சென்னைக்கு வேலைக்கு வந்துள்ளார். அவர் சென்னை திருவான்மியூர் சவுத் அவென்யூ பகுதியில் உள்ள தனியார் அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் மெர்லினா மற்றும் ஆண்ட்ரோ மதிவாணன் தம்பதியின் வீட்டில் கடந்த ஆண்டு மே மாதம் வீட்டு வேலைக்காக சேர்ந்துள்ளார். பல்லாவரம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியின் மகன்தான் ஆண்ட்ரோ மதிவாணன். வேலைக்கு சேர்ந்த அந்த இளம்பெண்ணிடம் மாதம் பதினாறாயிரம் ரூபாய் சம்பளமாக வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த இளம்பெண்ணுக்கு தருவதாக சொன்ன பணத்தை கொடுக்காமல் மாதந்தோறும் வெறும் ஐந்தாயிரம் ரூபாயை மட்டும் சம்பளமாக கொடுத்துள்ளனர். இதனால் கடந்த ஜூலை மாதம் அந்த இளம்பெண் பணி செய்ய விரும்பவில்லை என கூறி சொந்த ஊருக்கே செல்வதாக மெர்லினா மற்றும் ஆண்ட்ரோ மதிவாணன் ஆகியோரிடம் கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த மெர்லினா மற்றும் ஆண்ட்ரோ மதிவாணன் தம்பதியினர் ரேகாவை மிரட்டி வேலை வாங்கியும் அடித்து துன்புறுத்தி முகம், கை, கால் பகுதிகளில் சூடு வைத்து கொடுமைப்படுத்தியதாகவும் அந்த இளம்பெண் கண்ணீர் மல்க வேதனை தெரிவித்துள்ளார்.
அந்த குழந்தைய பார்த்துக்கிட்டு
அந்த குழந்தைய பார்த்துக்கிட்டு வீட்டில் இருக்கணும், நான் போகிறேன் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னால என்னை பிளாக்மெயில் பண்ணி என்னை பயமுறுத்தி வச்சுருந்தாங்க.
இப்போ எப்போ கொண்டாந்து விட்டாங்க இங்கே?
நேற்று இட்டு வந்து விட்டாங்க சார்.
எத்தனை மணி இருக்கும்?
நேற்று ஒரு நைட்டு ஒன்பது மணி இருக்கும்.
ஆ, எப்படி திடீர்னு அவங்களே கூப்பிட்டு வந்தாங்க?
நைட்டு ஒன்பது மணி இருக்கும்.
நான் அயவணும் ஃபோனில் இல்லை அட்ரஸ் கொடுங்க, நான் வந்து இட்டுட்டு
அவங்க வந்து அம்மா வந்து இல்லை என் பொண்ணை பார்த்தே ஆகணும், ஏழு மாதம் ஆச்சு சார், இன்ன வரைக்கும் அம்மாவை பார்க்கல,
பார்க்க வரல.
வரேன்னா.
பார்க்க விடலை. பொங்கல் ஃபங்க்ஷன் வருது, இதுதான் எங்களுக்கு ஃபங்க்ஷனு, அதனால அம்மா அழுவுனாங்க கூட்டுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க.
ஏ
அப்பயும் சொன்னாங்க இல்லை இங்கே கல்யாணம் இருக்குது கூட்டு வர முடியாதுன்னு. இல்லை இல்லை என் பொண்ணை பார்த்தே ஆகணும், எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப சீரியஸாக இருக்குது அப்படின்னு சொன்னால ஓகேன்னு சொன்னாங்க.
எங்கள் அப்பாவுக்கு.
ஆனால் வர ஒரு ரெண்டு செகண்ட் வரைக்குமே என்னை வந்து இட்டு போக முடியாது, உன் மூஞ்சி இப்படி இருக்கு, நீ போனால் வேற வேற கதையை சொல்லி நீ வராமல் இருந்துருவ அப்படின்னு சொன்னாங்க. இல்லைக்கா நான் போயிட்டு கன்ஃபார்ம் வந்துடுறேன், என் ஏன்னா என்னை அவ்வளோ பயமுறுத்தி வச்சிருக்காங்க, நான் வந்துருவேன் சொன்னோடனே அதெல்லாம் நம்பாமல் ஒரு அட்வொகேட்ட போயிட்டு அவங்களா ஒரு ரெண்டு லட்சம் பணம் கட்டியிருக்கேன், இந்த மாதிரி நான் மூணு வருஷம் இங்கே தான் இருப்பேன், இங்கேருந்து நான் ஏமாத்திட்டு போகணுன்னா என் ஃபேமிலியை எங்கள் அம்மாவை ஸ்டேஷனில் வச்சிடலாம், என் ஃபேமிலி என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னு அவங்கள ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து நீ சைன் போட்டால் தான் நான் வீட்டுக்கு அனுப்புவேன்னு சொன்னாங்க சார். நான் கேட்டேன், இல்லை எங்கள் அம்மாட்ட ஒரு வார்த்தை சொல்லிக்கலாமான்னு. இல்லை நீ முதல்ல சைன் போடு, அப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், நான் ஊருக்கு வரணும், எனக்கு ஆப்ஷன் இல்லை, கையெழுத்து போட்டு நான் வந்துட்டேன் சார்.
எதில் கொண்டாந்து விட்டாங்க?
அதுக்கு பிற்பாடு தான் அடிச்சுது.
காரில் எடுத்து வந்து வீட்டில் விட்டாங்க.
யார் கொண்டாந்து விட்டா?
அவங்க அவங்க ஒய்ஃப் ஆண்டோ மதிவாணன், மார்லினா, அப்புறம் மார்லினாவோட அப்பா அம்மா அந்தோனி, பெட்ரிஷா, இவங்களோட எடுத்து வந்தாங்க சார்.
நாலு பேர் கொண்டாந்து எங்கள் வீட்டாண்டே விட்டுட்டு போனாங்க. கிளாஸ்
போலீஸ்லேருந்து புகார் கொடுத்தீங்களா?
அங்கே எதுவுமே யார்ட்டையுமே நான் சொல்லல சார்.
அவங்களே கார்ல எட்டு வந்து
கார்லேயே கூட்டு வந்து விட்டாங்க.
அவங்களே கொண்டாந்து விட்டாங்க சார். எனக்கு என்னை அலோட்டு வர்றதுக்கு அலோட் பண்ணல.
இல்லை, அங்கேருந்து காரில் எடுத்து வந்து எந்த இடத்துல இறக்கி விட்டாங்க?
வீட்டில் தான் விட்டுருவாங்க சார்.
என் வீட்லேயே தான்
அப்போ அந்த காரை இங்கே நீங்கள் நிறுத்த வேண்டியது தானே, கேட்க வேண்டியது.
சொல்லலை. இவ இன்னைக்கு
நான் எதுவுமே சொல்லலை சார். எந்த ஒரு அங்கே நடந்த எதையுமே சொல்லலை. அம்மா வந்து இவ்வளோ ஒருத்தரும் சொல்கிறாங்க போவாதம்மா இருன்னு.
சொல்லக்கூடாதுன்னு மிரட்டி வச்சுட்டாங்க.
எனக்கு என்ன பயம்னா, என்னை அவ்வளோ பயமுறுத்தி வச்சுருக்காங்க, பிளாக்மெயில் பண்ணியிருக்காங்க. நான் எதையுமே யார்ட்டையுமே சொல்லாமல் நான் போகிறேன், நான் மறுபடியும் போகிறேன், நான் போகலைன்னா இந்த இவ்வளோ பிரச்சனை வரும், ஆனால் யார்ட்டையும் சொல்ல முடியாது, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டது சொன்னால் அம்மா கஷ்டப்படுவாங்கன்றதுக்காக நான் எதுவுமே சொல்லாமல் போகிறேன்ற முடிவே சொல்லிட்டு இருந்தேன். அவங்களும் ஃபோன் பண்ணி உங்கள் அம்மா இப்படி சொல்கிறாங்க, நீ வந்து ரெண்டு மாதம் கல்யாணம் இப்போ வச்சுருக்காங்க அவங்க வீட்டில், அர்ஜென்ட்டுக்கு ஆள் வேணும், நீ வந்து ரெண்டு மாதம் இருந்துட்டு போயிடுமான்னு சொல்கிறாங்க. இந்த ஏழு மாசமாவே என்னை அனுப்பலை சார். அப்போ இந்த ரெண்டு மாதம் எந்த நம்பிக்கையில் எங்கள் அம்மா அனுப்புவாங்க? அவங்க சொல்கிறாங்க கண்டிப்பாக நான் அனுப்பிச்சி விட்ருவோம் ரெண்டு மாசத்துல, நீ ரெண்டு மாதம் மட்டும் வந்து இருந்துட்டு போ, நீ உங்கள் அம்மாட்டெலாம் சொல்ல வேணாம், நாளைக்கு கிளம்பி நீ சேலம் வந்துரு, நாங்கள் சேலத்தில் இருக்கிறோம், நம்ம போயிடலாம், உங்கள் அம்மா கூட கூப்பிட்டு வர வேணாம், நீயே கிளம்பி வந்துரு அப்படின்னு சொன்னாங்க. இவ்வளோ இடத்துல எங்கள் அம்மா அழுது என்னால் சொன்னால் இன்னும் கஷ்டப்படுவாங்கன்றதுக்காக நான் சொல்லாமலே மறைச்சி வச்சிருந்தேன் சார். ஒரு கட்டத்தில் என்னால் சொல்லாமல் இருக்க முடியல. ஏன்னா அங்கே போனாலும் என்ன நடக்கும்னு எனக்கு தெரியும், இதே கொடுமை தான் திரும்பவும் நடக்க போகுதுன்னு. அதை எப்படி நான் சரி பண்ணுறது, யார்கிட்ட சொல்லி யார் இது பண்ணுவாங்க அப்படின்றதுக்காக சொல் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லி சொல்ல சொல்கிறாங்க சார்.
நாங்கள் ஓடனா செய்யணும் சார், உட்காந்தா பட்டினி.
ஏதாவது ஒன்று நான் பேச போனால் இந்த மாதிரி உங்கள் உங்கள் அம்மாவை கொலை பண்ணிடுவேன், உங்கள் அம்மா உங்கள் தம்பி ஸ்கூல் போகும்போது பஸ்ஸு லாரி ஏற்றி கொன்னுடுவேன், உங்கள் வீட்டை எரிச்சிடுவேன்.
அடிச்சு அடிச்சு.
ஒரு வாரத்தை நான் ஊரில் பெரிய மனுஷன்ட்ட சொன்னால் எம்எல்ஏ வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி உங்கள் வீட்டே இல்லாத ஆக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி என்னை எவ்வளோ என்னை பயமுறுத்த முடியுமோ அவ்வளோ ஒருத்தரும் பயமுறுத்தி தான் சார் இந்த ஏழு மாதமாக வச்சுருந்தாங்க. இப்போ வந்ததுக்கப்புறம் அம்மாவால் இல்லை முடியல, பொண்ணு இவ்வளோ மோசமாக இருக்குது, அனுப்ப முடியாதுன்னு சொல்லும்போது, இல்லை ஏழு மாசமாவே நான் போனதுலேருந்து இன்னமும் எங்கள் அம்மாவை என் கண்ணில் காட்டல, நானும் எங்கள் அம்மாவை பார்க்கல சார். ஏன்னா சென்னையில் இருக்குன்னு சொன்னால் எங்கள் அம்மா சென்னையில் தான் வேலை பார்க்குறாங்க, வந்து பார்த்துருவாங்கன்றதுக்காக நாங்கள் பெங்களூரில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நாளாக பெங்களூரில் தான் இருக்கிறோன்ற பொய்யே மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க சார். இப்போ கூட நான் பெங்களூர்லேருந்து தான் கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பேசி என்னை கூப்பிட்டு வந்து விட்டாங்க. அம்மா சொன்னாங்க, இல்லை எனக்கு விருப்பம் இல்லை, என் பொண்ணுக்கும் விருப்பம் இல்லை, அமுச்சு வைக்க விருப்பம் இல்லை, ஏன்னா என் பொண்ணு ரொம்ப மோசமாக இருக்கா, கை கால் உடம்பு ஃபுல்லாக அடியாக இருக்குது, நீங்கள் வேற ஆள் பார்த்துக்குங்க, நீங்கள் ரெண்டு லட்சம் கட்டியிருக்குன்னு சொல்கிறீங்க, அந்த ரசீது மட்டும் காட்டுங்க, நான் கட்டிடுறேன்.
இந்நிலையில் பொங்கல் அன்று மெர்லினா, ஆண்ட்ரோ மதிவாணன் இருவரும் இளம்பெண்ணை அழைத்துக் கொண்டு ரேகாவின் சொந்த ஊரான கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு சென்று விட்டுவிட்டு வந்துள்ளனர். வீட்டுக்கு வந்த மகளை கண்ட அவரின் தாய் அதிர்ச்சியடைந்துள்ளார். அந்த இளம் பெண்ணின் முகம், கை, கால்கள் காயம் இருப்பதை கண்ட தாய் கள்ளக்குறிச்சி பகுதியில் உள்ள அரசு மருத்துவமனையில் அவரை சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளார். மருத்துவமனை மூலம் கள்ளக்குறிச்சி போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட இளம் பெண்ணிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதோடு மகளை எவ்வளவு கொடூரமாக சித்திரவதை செய்தார்கள் என்பதை கதறி அழுது கொண்டே அந்த தாய் பேசும் வீடியோ அதிர்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் உள்ளது.
வேலை காலையில் ஆரம்பிச்சு நைட்டுக்கு ரெண்டு மணி வரைக்கும் தூங்க சொல்லி தூங்கினா திருப்பி அடிப்பாங்களா? என் புள்ள எனக்கு வேணும் சார். என் புருஷன் சார் வந்து நான் அஞ்சு வருஷம் ஆகுது. நான் ஒத்த பொம்பளை வீட்டு வேலை செஞ்சு அந்த மகராச தேய் அவங்க ரெண்டு பேரும் அவங்கள நம்பி தான் என் பிள்ளைகளை நான் காமந்தம் பண்ணேன். நான் ரெண்டு நாள் பன்னெண்டு மாதம் பன்னெண்டாவது முடிச்சிட்டுமா, பன்னெண்டாவது முடிச்சிட்டேன். நான் போய் ரெண்டு மாதத்துக்கு வேலை செய்கிறேம்மா. அவங்களே நான் இப்போ வேலை செஞ்சுக்கிட்டே நான் படிச்சுக்கிறேன், காசு காசு வரும் அப்படின்னு சொல்லி நம்பி தான்மா அனுப்பினேன் சார். நான் நம்பி தான் அனுப்பினேன். ஆனால் இந்தமாரி சூடு வச்சு சிசுறால கையெல்லாம் கட் பண்ணி அந்த நகத்தில் கீச்சி சூடு வச்சு கண்ணில் வந்து கரண்டியால் அடித்து என் பிள்ளைய ரெண்டு நேரமாக ஆக்கிட்டாங்க சார். இப்போயும் அவங்க கால் பண்ணிக்கிட்டு தான் சார் இருக்கிறாங்க. நான் எடுக்கவே இல்லை. எப்படியோ நைஸ் பண்ணி இந்த ஒரு மாதத்துக்கு அனுப்புவேன், நான் அனுப்புகிறேன். நாங்கள் நான் எந்த உத்தரவாதம் சார்? உன்னை அடித்தா கூட ஏன்னு கேட்க நாதி இல்லை. எனக்கு எல்லா எல்லா தொகுதியும் எனக்கு தெரியும், எல்லா எம்எல்ஏவும் எனக்கு தெரியும். நாங்கள் பெரிய ஆள், நாங்கள் பணத்தை போட்டு அனுப்பிக்கிடுவோன்னு மிரட்டி வச்சுக்கிறாங்க சார். எனக்கு இருக்கிறது ஒரு பொண்ணு ஒரு பையன் சார். நான் ஒரு ஆள் சம்பாதிச்சாதான் ஜீவனம் ஓடுனா ஜீவனம், உக்காந்தா பட்டினி சார். என் புள்ள உயிர் எனக்கு வேணும் சார். நல்லா மயக்கு மயக்குன்னு இருந்தா சார். இது எலும்பு மாதிரியா வந்துக்கிறேன் சார். ரேகங்காலம் பூரா சூடு வச்சு வச்சுக்கிறேன் சார். நீங்கள் சார் எனக்கு ஹெல்ப் பண்ணுனேன். எங்களுக்குன்னு யாரும் கிடையாது. நான் யாருன்னு சார் சொல்கிறது? அந்த தெய்வத்துக்கு கூட கண்ணு இல்லை. அவங்களும் ஒரு பொண்ணு வச்சுக்கிறாங்களா? அந்த கொஞ்ச நாள் நான் யோசனை பண்ணி பார்த்தாங்களா? இவ்வளோ கொடுமைன்னு அவங்கள நான் திட்டவே இல்லை சார். உண்ணம்மா என்னையெல்லாம் தப்பு தப்பாக பேசி வச்சுக்கிறாங்க, என் பொண்ணையும் தப்பு தப்பாக பேசி வச்சுக்கிறாங்க சார். ஆனால் போனில் மட்டும் நல்லா மைண்டுக்கு போய் நல்லா நல்லா நைஸ் பண்ணுறாங்க என்னைய. நான் என் பொண்ணு சொல்ல மாட்டேன்னுட்டா. நான் எவ்வளோ கத்துறேன்னா கதறேன்னா ரெண்டு நாள் ஆகுது நான் சாப்பிட்டு என் புள்ளியில் நான் உன்னம நான் உழ வைக்கல சார். என் புள்ளிகளுக்காக தான் நான் வாயிறேன். என் புள்ளியில விட்டா எனக்கு யாரும் இல்லை சார். என் புள்ளிவு தான் உலகம். என் ஆண்டானே எங்கேயோ போயிட்டாங்க பித்து பிடிச்சி.
இதுவரை திருவான்மியூர் காவல் நிலையத்தில் அந்த இளம்பெண் தரப்பில் மெர்லினா ஆண்ட்ரோ மதிவாணன் மீது புகார்கள் எதுவும் வரவில்லை என திருவான்மியூர் போலீசார் தெரிவித்துள்ளனர். திமுக எம்எல்ஏ மகன் வீட்டில் இப்படி ஒரு சித்திரவதை நடந்துள்ளதாக பாதிக்கப்பட்ட பெண்ணே ஆத்திரத்தோடு குற்றச்சாட்டு தெரிவித்துள்ள நிலையில் இதற்கு இதுவரை ஆண்ட்ரோ மதிவாணன் தரப்பில் எந்தவிதமான விளக்கமும் அளிக்கப்படவில்லை. எம்எல்ஏ கருணாநிதிக்கு இந்த சம்பவம் குறித்து எதுவும் தெரியாது என்றும் இது அவரது மகன் வீட்டில்தான் நடந்துள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என பாதிக்கப்பட்ட இளம் பெண்ணின் உறவினர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.